ஸோ என்னைக்கு வெளிநாட்டுக்கு வந்தாலும் அன்னையிலேருந்து இந்த காலை சாப்பாடுலாம் அப்படியே மறந்தாச்சு. அண்ணன் ரூமுக்கு சுட்டு பூரி மூணு பூரி இருக்கும். ஏன்னா மெர்சிடிஸ் பென்ஸ் எடுத்து வந்திருக்கான். பென்சில் உட்காந்துருக்கேன் ஏதோ.
என்னைய தான் இப்போ தனியாக ஸ்பெஷலாக கொடுக்கல அப்போ.
நீ வேற லேட் ஆயிடுச்சுல்ல.
வாங்க மக்களே.
விஷயம் முறி கொடுமா வச்சு.
இந்தாரு முத்தழகு.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. நேற்று ட்ரெஸ்ஸை லாண்ட்ரியில் வாஷ் பண்ண கொடுத்துருந்தேன். நேற்று நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் வந்தேன் டியூட்டி போயிட்டு. ஸோ வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் ரெடி ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சிட்டேன். எழுந்திரிச்சிட்டு வெள்ளிக்கிழமை மொதல் மொதல் இன்றைக்கி சீக்கிரம் எழுந்திரிச்சிட்டேன். மணி பத்து மணி, எல்லாம் பதினோரு மணிக்கு தான் எழுந்திரிப்பேன். இப்போ போயிட்டு சாப்பாடு வாங்கணும். காலைல சாப்பாடு வாங்கிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மைதீன ரூமில் பிரியாணி போடணும்னு சொல்லி நேற்றே பேசியிருந்தேன். ஸோ அதுக்கு ரைஸ் நேற்றே எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் கொடுக்க முடியல பாஸ்மதி ரைஸு. அந்த பாஸ்மதி ரைஸை கொடுத்துட்டு அப்புறம் லாண்ட்ரியில் போய் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அயன் பண்ண கொடுத்தேன். வாஷ் பண்ணி அயன் பண்ணி தந்துடுவாங்க. இங்கே ரெண்டு ரியால் இல்லை மூணு ரியால் வாங்குவாங்க. நம்ம ஊருக்கு ஒரு அறுபத்தஞ்சு ரூபா வரும்னு நினைக்கிறேன். ஸோ மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஷர்ட் நான் கொடுப்பேன் இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு. இப்போ வாங்கிட்டு அப்புறம் காலை சாப்பாடு நம்ம பக்கத்தில் ஒரு தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குது, அங்கே போய் பூரி வாங்கிட்டு ஸோ அப்படியே வரணும். வாங்க கிளம்பிடலாம். நேற்று நைட்டு டியூட்டி முடிச்சு வந்துட்டு நான் போகலான்னு தான் பார்த்தேன். ஸோ மைதீன ரூமில் ரைஸை கொடுக்க. அப்புறம் நேற்று வர லேட் ஆயிடுச்சு. அண்ணனும் பார்த்தீங்கன்னா நான் தூங்க போகிறேன், நீ காலைல கொண்டு வான்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, நம்ம காலையிலே போய் கொடுத்துக்கலாம்னு நினச்சேன். வெள்ளிக்கிழமை எதுக்காண்டி காலைல சீக்கிரம் எந்திக்கிறது இல்லைன்னா, வெள்ளிக்கிழமை அப்படி தான். சனிக்கிழமை டியூட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிடுவேன். டியூட்டி இல்லைன்னா எப்போதும் போல் பத்தரை பதினோரு மணி பன்னெண்டு மணியாக கூட ஆயிரும். எதுக்குன்னா காலையில் சாப்பிட்ணும். ஓ அதுக்கு தான் காலைல சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு போர் அடிச்சு போய் தான் சீக்கிரம் எந்திரிச்சு எந்திக்கிறது இல்லை. ஏன்னா காலைல எழுந்திரிச்சா பசிக்கும், மத்தியானம் தானே நம்ம சாப்பிட்றது. ஸோ என்னைக்கு வெளிநாட்டுக்கு வந்தாலும் அன்னையிலேருந்து இந்த காலை சாப்பாடுலாம் அப்படியே மறந்துருச்சு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் இப்படி தான். காலையில் ஒரு டீ, அப்புறம் ஒரு பிஸ்கட்டு, இதை மட்டும் வச்சே காலை சாப்பாடு முடிச்சிருவாங்க. பட் நான் டீ குடிச்சு அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதுவும் போச்சு. சாப்பிட்றதே கிடையாது காலையில். டேரெக்டாக மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு மட்டும் தான். அண்ணன் ரூமுக்கு தூங்குவாரா அண்ணன் முழிச்சிருக்காரான்னு தெரில. எப்போதுமே காலையிலே சீக்கிரமாகவே வச்சுட்டு அண்ணன் சாப்பாடு. நேற்று ரைஸை கொடுத்ததுனால இவ்வளோ பிரச்சனை. கொடுத்துட்டு கிளம்பிடுவோம் அப்படியே. ஸோ மைதீன ரூமுக்கு போகிறேன். மைதீனை பார்த்தீங்கன்னா இன்னும் எந்திக்கவே இல்லை. நான் தான் போய் தட்டி எழுப்பிட்டேன். மணி பத்தரை ஆகுது. இதான் வெள்ளிக்கிழமை மட்டும் ரெஸ்ட் கிடைக்கும். ஏன்னா மற்ற நேரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கர டியூட்டி இருக்கும். அதுவும் வியாழக்கிழமை அவர் எத்தனை மணிக்கு டியூட்டி போயிட்டு வந்தாரோ தெரியல. எனக்கு நேற்று பன்னெண்டு மணிக்கு நான் டியூட்டி முடிஞ்சிச்சு. சம்டைம் மூணு மணியாக கூட ஆயிடலாம். வெள்ளிக்கிழமை அப்படி தான் இருக்கும். வியாழன் வெள்ளி வந்து இங்கே ஸ்பெஷல் தானே, ஸ்கூல் லீவ் டைம்னால அந்த மாதிரி இருக்கும். இப்போ தான் எந்திரிச்சு வாராரு. நான் கதவு தட்டையில் சரி, ரைஸை கொடுத்துட்டு நமக்கு அப்படியே வந்துட்டேன், பேசலை. ஸோ அவர் முடிச்சிருந்தாருன்னா கொஞ்சம் ரூமில் இருந்து பேசிட்டு வந்திருப்பேன். ஏன்னா இப்போ டைம் இல்லைல்ல, அதனால சரி வந்துட்டேன். இல்லைன்னா லாண்ட்ரியும் சீக்கிரமே க்ளோஸ் பண்ணிடுவான். க்ளோஸ் பண்ணுறக்குள்ளாட்டி ட்ரெஸ்ஸை வாங்கணும். பார்த்தீங்கன்னா லாண்ட்ரிக்கு வந்துட்டேன். ஸோ நான் கத்தாரில் ஒர்க் பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் காலைல வேலைக்கிழமை நைட்டு எத்தனை மணிக்கு டியூட்டி போயிட்டு வந்தாலும் காலையில் ஒரு அஞ்சு வண்டி இருக்கும். அஞ்சு வண்டியை கழுகணும். சீக்கிரமாக இருந்துச்சு அதுவும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது சவுதி அரேபியாவில். ஸோ எனக்கு கிடையாது, மற்றவங்களுக்கு டியூட்டி எப்படி இருக்குன்னு தெரில, வண்டி கழுகணுமா எப்படின்னு தெரில. பட் எனக்கு நான் நினச்ச நேரம் வண்டியை கழுவிக்கிடுவேன். வாரத்துக்கு ஒரு டூ டைம். ரொம்ப மண்ணாக இருந்துச்சுன்னா கழுவேன், அப்படி இல்லைன்னா நான் கழுக மாட்டேன். இப்போ லாண்ட்ரியில் போய் ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு வந்துடலாம். நேற்றே ஒருக்க வந்தேன், நேற்றும் ரெடி ஆகலன்ட்டாங்க. இப்போ என்ன சொல்ல போகிறாங்களோ. நான் அவர் தான் சொன்னார் இன்னைக்கு காலைல பதினோரு மணிக்கு வான்னு. இப்போ கரெக்டாக பத்தே முக்கால் ஆச்சு. கரெக்டாக டைமிங்க்கு நம்ம வந்துட்டோம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபி யா கல்பி, كيف الحال؟ مودي انا ملا بس خلاص
ايه
امس يجي انا بس امس يجي ما في كلاس هو كلام بعدين لين ثاني مرة يجي. ما شاء الله الحمد لله خلاص. ايوه هذا بس ட்ரெஸ் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வாங்கிட்டு அப்படியே ரூமுக்கு கிளம்பிடலாம். ஏன்னா அந்த கடையில் தான் வந்து கொடுப்பேன். கடையில் ஒர்க் பண்ணுற பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான். ரெண்டு ரியால் நார்மலாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணுறதுக்கு மூணு ரியால். நான் வந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருவேன். கொடுத்துட்டு ரொம்ப லேட்டாக வாங்குறதுனால சம்டைம் ரெண்டு ரியால் எடுப்பாங்க, சம்டைம் மூணு ரியால். ஸோ இன்னொரு ஆள் இருந்தால் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா என் மணி தான் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு தான். வாங்கிட்டோம். ஒரு பத்து சர்ட்டும் ஒரு ஃபேண்ட்டும் கொடுத்தேன். மொத்தமே இருபத்தி ரெண்டு ரியால் தான் கொடுத்தேன். சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி வாங்கிட்டோம். இப்போ ரூமுக்கு கிளம்பிட்டு சாப்பிட்டுட்டு ஜும்மா தொழ போக வேண்டியதா. அல்ஹம்துலில்லாஹ் ஜும்மா தொழுகையை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ வந்தோடனே இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கா அண்ணன் ரூமுக்கு போயிடுவோம் பிரியாணி போட சொல்லி. ஸோ இன்றைக்கி போட சொல்லிட்டேன். காலையில் ரைஸை கொடுத்துட்டு வந்திருந்தேன்ல. அலியை பார்த்தீங்கன்னா ஃபோன் அடித்து வர சொல்லிட்டேன். அவன் மெட்ரோ ட்ரெயினில் வந்துட்டு இருக்கானா. அவனுக்கு பன்னெண்டரைக்கு தொழுவ முடிஞ்சிச்சான். ஸோ எங்கள் பள்ளியில் பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் இருக்க ரூம் பக்கத்தில் இருக்க பள்ளியில் பன்னெண்டே ஆளுக்கு முடிஞ்சிருச்சு. அங்கே வந்து பன்னெண்டரைக்கு முடிஞ்சிச்சு, நான் ட்ரெயின் ஏறிட்டேன்னு சொன்னான். அங்கேருந்து நம்ம ரூமுக்கு வர கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும். ஆனால் ரெண்டு ட்ரெயின் மாறி வரணும் அவனுக்கு. ப்ளூ லைனும் பர்பிள் லைனும் சொன்னான். ரெண்டு லைன் மாறி வரணும். ஸோ அதுக்கப்புறம் என் மாப்பிள்ளை வந்து இப்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கடையில் வச்சு பார்த்துருந்தேன். ஸோ அவனும் வாரம்னு சொல்லியிருந்தான் சாப்பிட. இப்போ அவனை பார்த்தீங்கன்னா வண்டி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். இல்லை நான் கபில்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு என்னோடய வண்டி எடுத்துகிட்டு போகணும். ஸோ அவன் வாரனால அவன் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறான். ஸோ அதனால் அவன் வண்டி எடுத்துகிட்டு வரான் பிக்கப்பை. இப்போ அதில் போயிட்டு அலியையும் கூப்பிட்டுட்டு அண்ணன் ரூமுக்கு போகலாம். போய் வாங்க, போய் சாப்பிட போகலாம்.
பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்துட்டான், வெளியே வெயிட் பண்ணுறான். மாப்பிள்ளைகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் நான் அவன் கூட பேசலை. ரெண்டாயிரத்தி ஆமாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அவனும் என்கிட்ட பேசலை, நான் அவனும் அவன்கிட்ட பேசலை. ஸோ கொஞ்சம் ஃபேமிலி பிரச்சனை, எல்லா ஃபேமிலியிலும் இருக்க மாதிரி தான் நம்ம ஃபேமிலிலையும். அதெல்லாம் பேசவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் எப்படி பேசினேன் கதையை இங்கே வந்து சவுதி அரேபியாவில் வந்து இப்போ பேசி ஒரு வாரம் தான் ஆகுது. ஸோ நான் அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வெயிட் பண்ணுறான், வாங்க போகலாம். ஸோ அலியும் பார்த்தீங்கன்னா நடந்தே வந்துட்டேன்னு சொன்னான். அந்த பிக்கப்பில் இருக்கானே அதான் மாப்பிள்ளை. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், போகலாமா?
ஆ போகலாம் போய்.
எடுங்களேன். சரி, இதான் மாப்பிள்ளை. மாப்பிள்ளை சிரிப்போடு இருக்காப்புல.
ஃபஸ்ட்டு லொக்கேஷன் போட்டு போடுங்க ஜி.
நீ போ, நான் சொல்கிறேன். நேராக போ. நேராக போயிட்டு என்னல வண்டி குழி எனக்கா இருக்குது. ஸோ மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா மெர்சிடிஸ் பென்ஸ் எடுத்து வந்திருக்கான். பென்சில் உட்காந்துருக்கேன், ஏதோ ஏதோ குழிக்குள்ளே படுத்துருக்க மாதிரி இருக்குது, பார்த்தாலே தெரியும்.
நீ வேறு இதுக்கு
அப்படிதானே மாப்பிள்ளை? எப்படி ஓட்ட தான் பாருங்க பென்ஸை, மெர்சிடிஸு.
ஆமாம்,
மேலே இல்லை மேலே என்ன சன்ரூஃபெல்லாம் காணோம், எடுத்துட்டியா?
இது இல்லாமல் எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த இடத்துல. எங்கே எப்படி போகணும்?
இப்படி போ, இப்படி போ, இப்படி போ. இப்படியே போயிட்டு நேராக போயிட்டு அதில் யூட்டன் அடித்து அந்த சிக்னல் போயிடலாம்.
இந்த இதுக்கு பின்னாடி, இந்த ஹோட்டல் பின்னாடியா?
அந்த ஹோட்டல் பின்னாடி. நீ வரும்போது ஹோட்டல் பின்னாடி தான் வந்தா?
ஆமாம், இந்த ஹோட்டல் எனக்கு தெரியுமாடே, நான் வந்திருக்கேனே.
ஸோ அப்படியே வந்திருக்கியா?
இந்த வழியாக வரும்போது நான் பார்த்துருக்கேன்.
இது காஃபி காஃபி சென்டர் ஹோட்டலில் ஆர்ச்சி தான், ஆர்ச்சி தான், ஆர்ச்சி தான்.
இந்த ஆர்ச்சின்னு தானே இந்த ஹோட்டல் பேர்? ஆர்ச்சி. ஆ அதான்.
இங்கே வேலைக்கு வந்திருக்கியோ?
இல்லை இல்லை இல்லை, நான் இங்கே எதுக்கு வந்தேன், அந்த இந்த ரோடு தமாம் ரோட்டில் போகும்போது நான் பார்த்தேன் பார்த்துருக்கேன்.
ஆ
நான் வந்தேன் இதுக்குள்ளே வந்து ஏதோ ஒன்று வந்து நேரம் வந்தேன்.
சரி, நேராக வந்திருக்க நீ. மைதான ரூமு கிட்ட வந்துட்டோம்.
ஆமாம்,
ரைட்டில் ரைட்டில் போ, அடுத்த ரைட்டு, அடுத்த ரைட்டு. ஸோ அண்ணன் ரூம் பக்கத்தில் வந்துட்டோம். மாப்பிள்ளைய பாருங்கள். ஸோ ஊரில் வண்டி ஓட்டிட்டு ஸோ இங்கே ஃபஸ்ட்டு வந்து வண்டி ஓட்டு தான், அதுவும் கியர் வண்டி.
வரல டேய்,
ஸோ கியர் வண்டினா மனுஷன் இங்கே உள்ள டிராஃபிக்கில் ஓட்டவே முடியாது, அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வண்டி தான். ஸோ கம்பெனியில் மேக்ஸிமம் வந்து கியர் வண்டி தான் கொடுப்பாங்க.
புது வண்டியுமே கியர் வண்டி தான் எடுத்திருக்கானோ லூசு போயிடுவா.
புது வண்டி அதான் கம்பெனியில் வந்து கியர் வண்டி தான் கொடுப்பாங்க. இவன் கியர் வண்டி தான் ஓட்டு தான். அவன் அலியும் கியர் வண்டி தான் ஓட்டு தான். இல்லை ரைட் லெஃப்ட்டு லெஃப்ட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா மைதீன் ரூமுக்கு வந்துட்டோம். அலி நடந்தே வந்துட்டான். அந்த முன்னாடி போய் பார்க் பண்ணு, அந்த குப்பை தொட்டிக்கு முன்னாடி.
இங்கேயா? இந்த லெஃப்ட் இல்லை.
ம் ஆ குப்பை தொட்டிக்கு முன்னாடி. ஆ இங்கே பார்க் பண்ணிக்க போமா. ஸோ மாப்பிள்ளை வண்டி விட்டு இறங்கிட்டான் அட்வான்ஸாக. பிரியாணி மனம் அவனை இழுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன மாப்பிள்ளை பிரியாணி மனம் இழுத்துருச்சா? வா போ, வண்டி லாக் பண்ணிக்கோ. வந்துட்டோம். ஸோ அலியை பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்ண தான் சொன்னேன், அவன் நடந்தே வந்துட்டான். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்குது ஸ்டேஷனு. நடந்தே வந்துட்டான். போமா மாப்பிள்ள?
ம்
என்ன மாப்பிள்ள இப்போ தான் தூங்கி இருந்துச்சியா?
தூங்கவே இல்லை இன்னைக்கு.
பார்த்தீங்கன்னா நைட் டியூட்டி போயிட்டு வந்திருக்கான். அவனுக்கு ஃபுல்லாகவே நைட் டியூட்டி தான். பகலையில் தான் தூங்குவான், நைட்டு ஃபுல்லாக வேலை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால அவனுக்கு லீவு. ஸோ அண்ணன் கதவை திறந்து வச்சுட்டார் அட்வான்ஸாக. கதவை திறந்துருக்கு பாருல அண்ணா, அந்த இருக்குல்ல ஒரு பிளாக் கலர் வண்டி நிற்கல, அதான் நம்ம அண்ணன் ரூமு.
எந்த எந்த வீடு இங்கேயா? ஆஹா,
இப்போ அலி பாரு பிரியாணி எப்படி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான் அவனு. வணக்கம் அப்படிமா அவனை பார்த்தோன்னே.
ஊர்ல பார்த்துருக்கேன்ப்பா, ஆளு நல்ல அசர்த்து மாதிரி இருப்பா, அப்படியா அமைதியா.
அமைதி. எங்கள் டான் அலி வந்துட்டோம் ரூமுக்கிட்ட. அஸ்ஸலாமு அலைக்கும். மைதீன் அமர்லையோ
ஆளே இருக்கான்.
கூட்டு வந்துட்டுமா?
இல்லை இல்லை, அவன் வந்துட்டு அங்கே தான் நிற்கான்.
எங்கன்னு வந்துட்டான்?
Super market.
எந்த சூப்பர் மார்க்கெட்ண்ணா? அஸ்ஸலாமு அலைக்கும் மைதீனா.
வண்டி எங்கே விட்டா?
இல்லை அங்கே அங்கே விட்டுருக்கோம்.
ஏன் என்ன விட வேண்டியா? இந்த ம் ஓ வேணா, நான் அவன் இங்கே நிற்கான்.
சரி, இல்லை அங்கே தள்ளி விட்டோம். அண்ணா போய் அவனை பாட்டு விட்டுமாண்ணா?
அந்த அல்ராஜ் பேங்க்கிட்ட நிற்கான்.
கூட்டுட்டா?
அல்ராஜ் பேங்க்கிட்ட நிற்கான்.
இங்கே தான் நிற்கணும்.
ஆ செவன பேங்க் சொன்னான்.
சிவனை பாங்க சொல்லிட்டீங்களோ? ரெடி பண்ணிட்டு இல்லைன்னா மைதீனா பிரியாணி ஜம்மன் வாடா. ஏ என்ன எக்ஸ்ட்ரா எதுவும் வச்சுருக்கீங்கன்னா தொக்கு எதுவும் வச்சுட்டீங்களோ? ஆ இது என்ன கறியா?
தண்ணி
தனியாக என்ன ஸ்பெஷலாக வச்சுருப்பாரு மைதீனை. சுட்டுது பாரு, இல்லை சுட்ட சுட்ட வச்சுருக்காரு அண்ணன். அப்போ மனமே பறக்கன்னு அண்ணன் தம்மெல்லாம் போட்டு அண்ணன் வச்சுருக்காரு. இருங்க மாப்பிள்ள, இரு இரு. கிருகுன்னு வருதா? கையில் என்னமோ கொண்டு வந்திருக்க.
பெப்சி உங்களுக்கு தேடிட்டு வரும்போது அடிக்கிறது மணி வரக்கூடாதுல.
ஏ அந்த வந்துட்டான் அலியை பாரு, என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கான் பாருங்க. என்னது அலி வாங்கிட்டு வந்திருக்க?
லாக் பண்ணி பெப்சியும் காசு
பாருங்க, வரையில பெப்சி செவனை போட வாரான். கிருகிருன்னு வந்துட்டியா?
வாங்க நல்லா நான் வரேன்.
ஏ தண்ணி ஏதாவது கொடுண்ணே. பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அலி வரையிலையும் பிரியாணியும் கரெக்டாக ரெடி பண்ணிட்டாங்க.
ஏசி அமர்த்தணுமா? ஏசி
அலி ரெடி ஆயிடுச்சாம்மா பிரியாணி?
ஆமாம் ரெடி ஆயிடுச்சு. நானே இப்போ தான் பார்க்க போகிறேன். திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆமாம்.
ஒன்றும் என்னன்னு நினச்சிக்கிறாதியா. ரெண்டு வாரத்துக்கு கொடுக்க ஒரு நல்லா செஞ்சு பார்ப்போம். வேற ஒன்றும் கிடையாது. அந்த ஆர்வம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
எப்படி இருக்கு அலி பிரியாணி இன்னைக்கு?
நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கு வீட்டில் கஞ்சாக்கி.
ரெடி ஆயிடுச்சு. மைதீனோட ஸ்பெஷல் பிரியாணி அண்ணன் தான் ரெடி பண்ணார்.
ஜூமிங்கில் ஓடு.
சரி இல்லை இல்லை சாப்பிடுவோம், உட்காரு.
தட்டி நல்ல மனம் வருதுங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி சாப்பிட போகிறோம். அதுவும் நம்ம ஊர் ஸ்பெஷல் பிரியாணி. அண்ணன்
பாவத்துக்கு நல்ல நல்ல எலும்பா எடுத்து போடு.
நல்ல
தேவோட்ட பிள்ளைய கடிக்கட்டும்.
நல்ல எலும்பா போனா
நல்ல எலும்பா எடுத்து போடுங்க.
சமீன் சமீன் பைக் போடுங்க, அதான் மெயின்.
அவன் எலும்பே இல்லைன்ட்டாங்களே கேட்கணும்.
அவ அப்போ தான் கடிச்சு கிடிச்சு இந்த வீடியோவில் பேசணுமோ கொஞ்சம் தெம்பு கிடைக்கும். மேடமும் ராவும் பவனும் போட்டு உழைக்கா. ஐயோ பாவம்.
சம்பல் சம்பல் எல்லாம் எடுத்து வைங்க.
நம்மளும் வச்சாச்சு. எத்தனை நேரம் வைக்க சொல்லுதா?
ஸோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணியை பார்த்தோன்னே வீடியோலாம் க்ளோஸ் ஆயிரும். ஃபஸ்ட்டு சாப்பாடு தான்,
அது எடு எடு
அவ்வளோ காட்டி கொடுத்தியா?
சாப்பாடு தான் முக்கியம். அவ்வளோ காமிச்சாச்சுல்ல, எல்லாத்தையும் காமிச்சிடும்ல.
ஆ கொடுத்தாவோ. என்னைய தான் இப்போ தனியாக ஸ்பெஷலாக கொடுக்கல. அப்போ
நீ வேறு லேட் ஆயிடுச்சுல்ல.
வாங்க மக்களே, அப்போ ஒரு ஊற்று கஞ்ச குடிப்போம். உங்களை விட்டுட்டு நினச்சிக்கிறாதே என்னமோ.
இல்லை
இன்ஷால்லா ஒரு நாள் நம்ம ஸ்பெஷலாக சிறப்பிச்சு நடத்தி முடிச்சிருக்கு. அந்த உடனே இன்ஷால்லா இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு சந்திப்போம். இங்கே போனப்போ அப்படி தான் பெய்கிட்டு இருக்கு. கலர் ஒரு மடை குடிங்க நீங்களும்.
பெப்சி அடிக்கும். இது என்ன முடிஞ்சா?
ஆ அவ்வளோதான். இன்னும் ஒரு வாரம் சாப்பாடு, அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு தான் சாப்பாடு. பாய் பாய் சவுதி அரேபியா.
வயலி சாப்பாடு. அடுத்த மாதம் அண்ணன் ஊருக்கு போகிறாரு. அடுத்த மாதம் தான் என்ன போகிறீங்க? பதினஞ்சாந்தேதி. அவர் இன்னும் ரெண்டு வாரம் தான் சாப்பாடு.
ஒரு அதை வேற ஏன் கொடுத்தா நமக்கு மனவேதனையாக இருக்குது.
முப்பதாம் தேதிக்கு அடுத்து தமாம் பதினஞ்சு நாள்
தமா போயிட்டு ஊருக்கு கிளம்பிடுவாருண்ணா. சாமான்லாம் வாங்கிட்டீங்களா?
நல்லா இருக்கு. இவளுக்கு நிறைய துவா செய்யுங்க.
எல்லாம் வாங்கியாச்சு.
நல்ல மனுஷன்.
கஞ்சி கிஞ்சி ஊற்றுதாரு உங்களுக்காண்டி தான் செய்யுது.
ஸோ அலியை பாருங்க, பருத்தி வீரன் கெட்டப்பில் வந்திருக்கான். மீசையை முறி கொடுமா வச்சு.
சரி முத்தழகு நீ தான்
ஸோ மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா ஒரு சைடாக உட்காந்து பெப்சியை அடிச்சிருக்கான்.
நல்ல சாப்பாடு.
அல்ஹம்துலில்லாஹ்.
சாப்பாடு முடிஞ்சுது.
தூங்க வேண்டியதுதான்.
முடிஞ்சோடனே அடுத்த ப்ரோக்ராம் என்ன அலி? மாஸ்டர் தான் கேட்கணும்.
அடுத்த ப்ரோக்ராமே எங்கனையா குட்டி மூளை அடிச்சிட்டுருந்தா போய் மலரணும். திண்டு
ரூமில் பிரியாணியை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ டீ குடிக்க போகலான்னு போகிறோம். அலிக்கு வந்து டீ குடிக்காமல் இருக்க முடியாது, அப்படி தான் அலி?
அப்படிலாம் கிடையாது. சாப்பிட்ட சாப்பாடுக்கு இவர் தான் கம்பல் பண்ணி கூப்பிட்டு போகிறாரு. எனக்கு கைகாலெல்லாம் நடுங்குது. இதுக்கு மேலே ஒன்றும் எழுக்காது எங்க நீங்கள்.
இல்லை ஃபுல்லாக சாப்பிட்டுட்டான். பட் இருந்தாலும் இப்போ ஃபேண்டை கொஞ்சம் லூஸ் பண்ணியிருக்கான். ஏன்னா அடுத்து ஒரு டீயை கீ இறக்கணும்ல.
ஆமாம், இப்போ இருக்குது வெறிக்கு பேண்டை கழட்டி தோலில் தான் போடணும். இப்போ சாயா குடிச்சோம்டா தூக்கம் வருதுப்பா.
மாப்பிள்ளைக்கு டீ குடிக்காமல் இருக்க முடியல. என்ன மாப்பிள்ளை? அவனுக்கு தூக்கம் நைட் டியூட்டிலாம் பார்த்துட்டு அவனுக்கு பயங்கரமாக தூக்கம் வருதான். ஸோ இப்போ அப்படியே நாங்கள்
அந்த பென்ஸுக்கா கீழே கொடுங்க வண்டி.
அதை போயிட்டு
பக்கத்து வாடா எடு ஸ்டார்ட் பண்ணு, போட்டு விடு, சாவியை போடு. சுவிட்சு ஷாட் கிடையாதுல.
சுற்றி நம்ம வைக்கணும் இனிமே தான்.
போடா
சரி, எப்படி போகணும்?
இப்படி போ, இப்படி போய் விட்டு நடி. அலி வண்டியில் வந்து சுவிட்சு ஷாட் கிடையாதான், சுவிட்சு நம்ம தான் வைக்கணுமா? எப்படி பறக்கும் பாருங்க வண்டி. அப்போ குதிரை நக்கல் இருக்குது. இல்லை பிரேக்கு பைய போடு.
போடா சீரி வரும் ரவிக்கா.
ஏசியை போட்டியில? ஏ அப்பா,
இது இந்த பெரத்தடி என்னமோ ஒரு கோழி கூட
ஏ என்னது அலி?
பெரத்தாடி கோழி கூட எனக்கா இருக்கலாம். அது என்னது
டூல்ஸ் டூல்ஸ் பாக்ஸா?
அது டூல்ஸ் பாக்ஸு, டூல்ஸ் கீல்ஸை வச்சு கொண்டு போனோம்.
எங்களை எப்படில போனோம்?
யூட்டனடி
இந்த எட்டு பன்னெண்டு இந்த பானைக்கெல்லாம் போட்டிருக்கீங்கன்னா
டூல்ஸ் பாக்ஸ் போகிறதில்ல, அந்த கோழி கூடு இல்லை.
ம் ம்
இப்போ போகிறோம், வெல்கத்துக்கு போகிறோம். இப்போ குழிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ விழுந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இறங்கில குழிக்குள்ளே வந்து எழுந்திரிச்சிடுவேன். அலி உனக்கு குழியா எப்படி?
இது ஏன் நல்லா தான் இருக்கு.
ஆ டிரைவர் சீட் நல்லா இருக்கல உனக்கு ஜம்முன்னு.
அது பக்கத்தில் உள்ள ரெண்டு பேரும் உட்காந்து உட்காந்து குண்டியை வச்சு
ஸோ நேராக வெல்கமுக்கு வந்தோம். ஆளுக்கு ஒரு டீயை வாங்கினோம். ஸோ சாப்பிட்டுட்டு ஒரு டீயை குடிச்சாச்சு சுட சுட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வாங்கியிருக்கு.
குடிக்கலாம் செய்யலை, வாங்கியிருக்க தான் செய்தோம்.
இப்போ மைதானை பார்த்துட்டு குடிக்க போகிறோம். ஸோ வெல்கம்க்கு வந்துட்டு ஒரு லட்டு, அப்புறம் ஒரு ஜிலேபி, ஆளுக்கு ரெண்டு டீ. இப்போ இவனை விட்டுட்டு நேராக பார்த்தீங்கன்னா என்னையும் மாப்பிள்ளை விட்டுட்டு அவன் வீட்டுக்கு போகிறான். ஏன்னா நைட் டியூட்டி. அலி வீடு வந்துருச்சு. இப்போ அலியை இறக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.
ஆமாம், ஏன் வீடு தான்
முன்னாடி இருக்குது.
எங்களை என்ன ஒரே வீடா மாதிரி இருக்கு.
அடுத்ததான் வாங்கி வந்து வச்சு மாட்டோம்.
ஸோ அலி பாப்பமா, டீ டீ குடிச்சிட்டியா வச்சிருக்கியா?
பாப்பமும் ஆ இன்னும் இருக்கு, கொண்டு போய் மெயினாக அப்போ மக்களை நான் என்ன சொல்லுதேன்டா, எல்லா பேரும் வீடியோ பாக்கிய கொஞ்சமாக கொஞ்சம் ஆதரவு ராவும் பவுலும் கடந்த அந்த மனுஷன் சங்கடப்பட்டு உங்களுக்காண்டிதான் எல்லாமே செய்தார்.
ஆ லெஃப்டில் விடு. ஆ
நீங்கள் ஒரு உதவி செய்யுங்க. கொஞ்சம் சங்கடம் தான் அந்த சோப்பட்ட நமக்கு எனக்கு தெரியுது. ஆனால் நீங்கள் பார்த்து செய்யுங்க, உங்களால் முடியும். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சரி ஆட்டு மக்களே, கண்டினியூ
சரி பாப்போம் அலி, போயிட்டு வா.
ஆட்டும் தான்.
சரி அவரை கூப்பிடல, அவர்கிட்ட ஒரு சலாம் சொல்லிட்டு போயிடும்.
ம்
அவரை கூப்பிடல, வெளியே வர சொல்லு ஒரு நிமிஷம்.
ஆளா
பார்த்து போ, கதவை அடைச்சிரு.
சரி பாப்பாளி, இந்த கிளாஸ் இல்லை அவர்கிட்ட ஆ வர முடியா?
வாரமா
இப்போ அவர் வருவார்.
தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
தூங்க மாட்டேன். இல்லை
கதை வடப்பட்டுருச்சோ?
அடைச்சிருச்சு. இல்லை அவர் வர சொல்லம்ல.
காடு தான்.
அவர் வரமாட்டாரு.
ஏன்
பாப்போம் டாடா மக்களே.
டாட்டாவா? அவர்கிட்ட சொல்லிட்டு போகிறோம், அவர் வர சொல்லல என்ன?
அவர் வெளியே வர மாட்டாரு.
தூங்கிட்டு இருப்பாரு. உன அதை பார்த்தாலே தெரியுது டயர்டாக
சரி வண்டி எடு. சரி பாப்பாளே, நீ அப்போ அவர்கிட்ட சொல்லிடு.
பாப்போம் பாப்போம்.
சரி பாப்பாளே, சரி எடு போவோம். ஸோ அவ்வளோதான்.
எங்கே போவோம் இப்போ?
அண் அண்ணன் தூங்க ஆரம்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால நேராக இப்போ லெஃப்ட்டில் போ. நான் நேராக நம்ம ரூமுக்கு போக போகிறேன். ஏன்னா எனக்கு டியூட்டி வந்துடும். ரெண்டு மணி ரெண்டு மணிக்கு வந்தேன். மணி அஞ்சு மணி ஆக போகுது. அஞ்சு மணிக்கு தான் ஃப்ரீ. அதுக்கப்புறம் டியூட்டி ஸ்டார்ட் ஆயிரும். நேராக போவோம் மாப்பிள்ள. நேராக போய்ட்டு லெஃப்ட் எடு.